ஹாய் நண்பா. நம்மள பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கிறேன். நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 9 ஸ்ட்ராங்கு கொடுத்துருந்தோம். 9 பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்துருந்தோம். ஆனால் அதில் 4 அடிச்சிருச்சு நண்பா. ஆனால் நம்மளுக்கு நேற்று பவரில் மாறிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 24/1/2024 இன்றைக்கி கெஸ்ஸிங் சூப்பராக இருக்கு நண்பா. இன்றைக்கி நல்லாவே வெற்றி கொடுக்குன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நேற்று நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த 3 ஷோவில் சூப்பரான வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாம் டபுள் டபுள் போர்டு சூப்பரான அடுத்த 3 ஷோவிலையும் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சி பிசி வெற்றி, சிங்கிள் போர்டு பார்த்து பார்த்தீங்கன்னா ஏபிசி பாஸ் நண்பா. நேற்று சூப்பரான வெற்றி கொடுத்தாச்சு. டபுள் போர்டு எல்லாமே நம்மளுக்கு மாசான வெற்றி கொடுத்தாச்சு. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 4 4 5 ஏபிஎஸ்சி பிசி. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பிசி வெற்றி நண்பா. ஆனால் நான் பாக்ஸாக கொடுக்கல, ஏபிசி மட்டும் தான் ப்ளே பண்ண சொல்கிறேன். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. இன்றைக்கி பாருங்கள் 24/1/2025 நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணுங்கிற நண்பர்கள் நம்மள்ட்ட வாங்கலாம். சூப்பரான வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நம்மள்ட்ட வாங்குற நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மளுக்கு ஒரு ஷோ இல்லைனாலும் அடுத்த ஷோவில் உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி கிடைச்சிடும் நண்பா. உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணுங்கிற நண்பர்கள் தனிப்பட்ட முறையில் கேட்கணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி தரத்துக்கு நம்பர் நாங்கள் தருவோம் நண்பா. பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா பழைய வீடியோவில் எல்லாத்துலையும் போட்டிருப்பேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 63880911 052 நண்பா. இது நம்ம வாட்ஸ்அப் நம்பர். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் போர்டு கொடுப்போம், ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா 5 செட்டு தான் கொடுப்போம். அதில் கம்பல்சரி உங்களுக்கு 2 செட்டு இல்லை 3 செட்டு சூப்பராக வெற்றி எடுக்கிற நண்பா. நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 24/1/2024 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங்கு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு ஸ்ட்ராங்கு 3 நண்பா, சிங்கிள் போர்டு 3. அதேமாரி நம்மளுக்கு பி போர்டு 4 நண்பா, பி போர்டு 4, ஏபி ஏசி பிசி பாருங்கள். ஏபிஎஸ்சி பிசி 4 3 4 6 9 6 3 6 8 4 9 3 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. எல்லாமே உங்களுக்கு அந்த இதில் காட்டியிருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கு 3, பி போர்டு 4, ஏபிஏசி பிசி பாருங்கள் 4 3 4 6 3 6 8 4 9 3. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள்.
A board 3 6, B board பார்த்தீங்கன்னா 4 8, சி போர்டு பார்த்தீங்கன்னா 2 3 நண்பா. சி போர்டு 2 3 நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஏபிசிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 3 4 3 3 6 5 6 8 0 3 9 0 6 8 3. பார்த்தீங்கன்னா நம்ம இதுலேருந்து ஒரு மெத்தட் எடுத்துக்கலாம் நண்பா. 6 4 2 இது ஒரு செட்டு நண்பா. மொத்தம் இதில் ஒரு 6 செட்டு கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 6 செட்டு கொடுத்துருக்கேன் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு single board guessing வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் போர்டு அதுக்கு உள்ளான பிளான் சொல்லுவாங்க. இந்த சிங்கிள் போர்டு வெற்றி எடுக்கலாம் நண்பா. உங்களுக்கு வேணும்னா மட்டும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கெஸிங்கை ஃபாலோ பண்ணுங்க நண்பா. நீங்கள் கம்பல்சரி வெற்றி எடுக்க நண்பா. Thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.